முதல்வர் ரெங்கசாமி பிறந்த நாள் கொண்டாட்டம். காரைக்கால் மாவட்ட NR congress கட்சி சார்பில் புதுச்சேரி முதலமைச்சர் என் ரெங்கசாமியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. காரைக்கால் கோவில்பத்து ஏழை மாரியம்மன் கோவிலில் அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் தலைமையில் முதலமைச்சர் ரெங்கசாமியின் பெயரில் விசேஷ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யப்பட்டது. தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின்போது காரைக்காலில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நியாய விலைக்கடையில் பணிபுரியும் தினக்கூலி தொழிலாளர்கள் அறுபத்து மூன்று பேருக்கு வழங்கப்பட்டு வந்த நாலாயிரம் ரூபாய் மாத ஊதியத்தை பன்னிரண்டாயிரம் மாக உயர்த்தி வழங்குவதற்கான ஆணைகளை அமைச்சர் திருமுருகன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட NR congress தலைவர் வி. ஆனந்தன், பொதுச் செயலாளர் சிவக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆ நில்லுங்க அண்ணா, இங்கே பாருங்க, நில்லுங்க அண்ணா, இங்கே பாருங்க அண்ணா, ஒரு நிமிஷம் பாருங்க அண்ணா, ஒரு நிமிஷம் பாருங்க.
John Leo, John Leo, John Leo. வரல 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 வரல. ஐயப்பா அப்படி அப்படி வந்துருத்தான், அப்படி வந்துருத்தான்.
அவங்கள தான் எடுக்கணும்.
ஃபெலிக்ஸ் போ.
சிவகுமார், சிவகுமார்,
அவ்வளவுதான் அவ்வளவுதான். கண்ணாடி போட்டுங்க, நல்லா தெரியும். ஏய் ராஜமூர்த்தி மீடு வாங்கிட்டு வர பாரு.